அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to S K Real Estate. இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிற இடம் கோவை காளப்பட்டியில் அமைந்துள்ள டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற ஐந்தே கால் சென்ட் இடத்தை பற்றி தாங்க. இந்த இடம் எங்கு அமைந்துள்ளது என பார்த்தீங்கன்னா, கோவை விமான நிலையத்திலிருந்து பதினைந்து நிமிட பயண தூரத்திலும், காளப்பட்டியில் இருந்து மூன்று நிமிட தூரத்திலும், ஒரு அழகான Lemon Tree Hotel பின்புறம் இந்த இடம் அமைந்துள்ளது. போக்குவரத்து வசதியுடன் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள இந்த இடத்திற்கு அருகாமையில் சிஎம்ஐஎஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது. முப்பத்தி எட்டுக்கு அறுபதரை என்ற அளவுள்ள ஐந்தே கால் சென்ட் அளவுள்ள இந்த இடம் தெற்கு பார்த்து அமைந்துள்ளது. இந்த இடத்திற்கு சொல்லும் விலை ஒரு சென்ட் இருபது லட்சம் ஆகும். சற்று குறைத்தும் தரப்படும். இந்த இடம் பற்றிய மேலும் விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். மேலும் உங்கள் தேவைக்கு ஏற்ப வீடு, இடம், தோட்டம் வாங்கவும் விற்கவும் ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.